சிவாய நம. திருச்சிற்றம்பலம். நமது சிவ சிவ அன்பே சிவம் அறக்கட்டளையில் பயணம் செய்யும் அனைத்து அடியாருக்கும் இனிய வணக்கம். இன்றைய சிறப்பு விருந்தினராக வந்திருக்கும் டாக்டர் மகேஸ்வரி மேடம் அவர்களை வருக வருக என்று வரவேற்கிறேன். Welcome to our channel madam and trust. நீங்க ஃபர்ஸ்ட் டாபிக் வந்து பேச போறீங்க. அடிக்கடி இந்த மாதிரி நிறைய விஷயம் வந்து கொடுக்கணும். Thank you. One second welcome பண்ணி.
Okay, thank you for this opportunity. கேக்குதுங்களா? Sir, can you hear me? Start பண்ணலாமா? கேக்குதா?
கேக்குது கேக்குது.
ஓகே, ஸ்டார்ட் பண்ணிக்கலாமா?
ரெக்கார்டிங் போட்டு பேர் பண்ணிட்டேன்.
Okay okay okay, fine. Good evening all. இன்னைக்கு டாபிக் வந்து ஃபங்கல் இன்ஃபெக்ஷன். ஆக்சுவலாக ஃபங்கல் இன்ஃபெக்ஷனுங்கிறது ரொம்ப ப்ராட் டாபிக்கு. நம்ம பார்க்க போகிறது காமனாக வந்து தோலை மட்டும் பாதிக்கக்கூடிய ரொம்ப சூப்பர்ஃபிஷியல் ஃபங்கல் இன்ஃபெக்ஷன் சொல்லுவாங்க. காமனாக தமிழில் வந்து படர்தாமரை அண்ட் இங்கிலீஷில் வந்து ரிங் வார்ம்னு சில பேர் சொல்லுவாங்க. ஃபர்ஸ்ட்டு என்னோட காமன் குவரிஸ் வந்து பேஷண்ட்ஸ்லேருந்து வந்ததை நான் உங்ககிட்ட ஷேர் பண்ணுறேன். ஃபர்தராக உங்களுக்கு ஏதாச்சும் கொஸ்டின்ஸ் இருந்துச்சுன்னா நீங்கள் கேட்கலாம். ஸோ ஃபர்ஸ்ட்டு இப்போ படர்தாமரை அப்படிங்கிறது எனக்கு ஏன் வந்துச்சு மேடம், எனக்கு ஏன் வந்துச்சு, நான் க்ளீனாக தானே இருக்கேன், எனக்கு ஏன் வந்துச்சு அப்படிங்கிற கொஸ்டின்ஸ் தான் வரும். ஸோ காமன் காஸ் என்னன்னு பார்த்தா இது வந்து ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் ஒரு இன்ஃபெக்ஷன். ஸோ தொற்று எங்கே இருந்து யார்கிட்டனாலும் வரலாம். அண்டு இப்போ ஒரு ஃபேமிலியில் ஒருத்தங்கிட்ட இருந்து இன்னொருத்தங்களுக்கு ஈஸியாக பரவக்கூடியது. ஸோ காமனாக எப்படி வரும்னா தோலில் வந்து ஈரத்தன்மை ஜாஸ்தியாக இருந்துச்சு அப்படின்னா, ஸோ இந்த ஈரத்தன்மை எப்போல்லாம் நம்மளுக்கு ஜாஸ்தியாக இருக்கும், இப்போ வந்து வெயில் காலம். ஸோ வெயில் காலத்துல ரொம்ப வேர்க்கிறப்போ அந்த வேர்வையோடயே நம்ம இருக்கிறோம், குளிக்கலை, அந்த ஈரத்தை வந்து துடைக்கலை, அப்படியே இருக்கிறோம் அப்படின்னா ஈஸியாக வந்து தொற்று வந்து இன்னொருத்தங்கிட்ட இருந்து நம்மளுக்கு வந்துடும். இல்லைன்னா மண்ணிலேயே அந்த தொற்று இருக்கும், அதுல இருந்தே வரலாம் நம்மளுக்கு. ரெண்டாவது வந்து இந்த ஈரம் இருக்கிறதுக்கு காரணம் வந்து குளிர்காலத்துல வந்து சரியா வந்து துணியை காய வச்சு போடாம அந்த ஈரமான துணியை அப்படியே போட்டுட்டு இருக்கிறது, இல்லைன்னா வந்து குளிச்சுட்டு ஒழுங்கா துவட்டாம ட்ரெஸ் போட்டுக்கிறது, இல்லைன்னா மழையில நனைஞ்சிட்டு அதோட அந்த ஈர துணியோட இருக்கிறது, இந்த காரணம்னால வரலாம். மூணாவது காரணம் வந்து நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி குளிக்கிறப்போ சில பேர் அப்படியே அவசர அவசரமா தொடச்சிட்டு ஒழுங்கா துடைக்காம ட்ரெஸ் போட்டுக்கிறது, பாத்ரூம் போயிட்டு வரப்போ எல்லா இடத்தையும் ஒழுங்கா தொடச்சிட்டு ட்ரெஸ் போடணும், இதெல்லாம் பண்ணாததுனாலையும் பூஞ்சை தொற்று வந்து வரலாம் இந்த படர்தாமரைங்கிறது.
அண்டு நாலாவது அஞ்சாவது காரணம்லாம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இப்போ சுகர் இருக்கு அப்படின்னா அவங்களுக்கு கொஞ்சம் நோய் எதிர்ப்பு சக்தி கம்மியா இருக்கும். ஸோ அவங்களுக்கு வந்து எல்லா சுகர் பேஷண்ட்ஸ்க்கும் வரணுங்கிறது கிடையாது. பட் அவங்களுக்கு வந்து சுகர் இல்லாதவங்களை விட வரதுக்கான வாய்ப்புகள் ஜாஸ்தி. அதே மாதிரி தான் நோய் எதிர்ப்பு சக்தி கம்மியா இருக்கிறவங்க. நோய் எதிர்ப்பு சக்தி கம்மியா இருக்கிறதுக்கு என்னென்ன காரணம்? அது அவங்க வேற எதுக்காச்சும் மாத்திரை சாப்பிட்டுட்டு இருக்கலாம், லைக் ஸ்டீராய்ட்ஸ் அந்த மாதிரி. அப்படி இல்லைன்னா வேற ஏதாவது வைரல் தொற்று இருக்கலாம். ஸோ இந்த காரணங்கள் இருக்கிறவங்களுக்கு இன்னுமே ஜாஸ்தி வரலாம். ஸோ இதெல்லாம் வந்து காமன் காசஸ்ன்னு சொல்றது பூஞ்சை தொற்றுக்கு. அண்ட் அடுத்து நம்ம என்ன பார்க்கலாம் அப்படின்னா ட்ரீட்மெண்ட். ட்ரீட்மெண்ட்டுன்னு பொறுத்த வரைக்கும் ஃபர்ஸ்ட் நீங்க போய் பார்க்க வேண்டியது ஒரு தோல் டாக்டரை. இப்போ காமனா என்ன ஆயிடுச்சு அப்படின்னா, தோல்ல என்ன வந்தாலும் ஃபர்ஸ்ட் போன உடனே மேக்சிமம் எல்லாருமே ஏதோ ஒரு மெடிக்கல் ஷாப்ல போயிட்டு ஆயின்மெண்ட் வாங்கி போட்டுட்டு தான் வராங்க. பூஞ்சை தொற்றை பொறுத்த வரைக்கும் அது பண்ணக்கூடாது. ஏன்னா மேக்சிமம் வந்து இது படர்தாமரை தான் அப்படிங்கிறது நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கு. அப்போ மெடிக்கல் ஷாப்ல போயிட்டு படர்தாமரைக்கு ஆயின்மெண்ட் கொடுங்கன்னதும் அவங்க கொடுக்குற ஆயின்மெண்ட்ல இப்போ காமனா என்ன இருக்கு அப்படின்னா, ஒரு ஸ்டீராய்டு இருக்கு, ஒரு பூஞ்சை தொற்றுக்கான கிரீம் இருக்கு, ஒரு பாக்டீரியல் கிருமிக்கான ஆயின்மெண்ட் இருக்கு, அப்புறம் இந்த ஆன்டிசெப்டிக்னு சொல்றது நம்ம காமனா இந்த டிங்சர்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த வெரைட்டிஸ்ல இந்த மாதிரி 4 காம்பினேஷன்ல இருக்கு. அந்த 4 காம்பினேஷன் போறதுனால என்ன பிரச்சனை அப்படின்னா, அதுக்கான கரெக்டான ட்ரீட்மெண்ட் நம்ம கொடுக்கல. இப்போ ஸ்டீராய்டு போட்டா என்ன ஆகும் அப்படின்னா, அப்போதைக்கு உங்களுக்கு அந்த பூஞ்சை தொற்று கம்மியான மாதிரி இருக்கும். பட் ஆனா என்ன ஆகும் அப்படின்னா, அது இன்னுமே உங்க நோயோட வீரியத்தை ஜாஸ்தி பண்ணிடும். ரொம்ப நாளைக்கு அது சரியாகவே ஆகாது. ஸோ நீங்க ஃபர்ஸ்ட் போய் மெடிக்கல் ஷாப்ல வாங்கி போற ஆயின்மெண்ட்டை நிறுத்தணும். ஃபர்ஸ்ட் போய் தோல் டாக்டர் பார்க்கணும். தோல் டாக்டர் பார்த்ததுக்கு அப்புறம் உங்களுக்கு எந்த அளவுக்கு ஜாஸ்தியா இருக்கு, எவ்வளோ நாள் இருக்கு, வீட்டுல யாருக்காச்சும் இருக்கா, நீங்க ஆல்ரெடி ஏதாவது ட்ரீட்மெண்ட் எடுத்திருக்கிறீங்களா, sugar, BP, heart problem, fits அந்த மாதிரி ஏதாவது மாத்திரை சாப்பிட்டுட்டு இருக்கிறீங்களா, இந்த கண்டிஷன்ஸ் எல்லாம் பார்த்துட்டு உங்களுக்கு தேவையான ட்ரீட்மெண்ட் எல்லாம் டாக்டர்ஸ் ப்ரிஸ்கிரைப் பண்ணுவாங்க. ஸோ ஸ்பெசிஃபிக்காக சொல்லணும்னா தோல் டாக்டர் ப்ரிஸ்கிரைப் பண்ணுவாங்க. அண்ட் அவங்க சொல்ற டைமுக்கு சொல்ற நேரத்துக்கு விடாம கண்டினியூஸாக 2 மாசமா 3 மாசமாங்கிறது அவங்க அட்வைஸ் படி நீங்க எடுத்துக்கணும். ரொம்ப முன்னாடியே நிறுத்திட்டீங்கனாலும் ஈஸியா திருப்பி வந்துடும். அது இல்லாம இப்போ இந்த தோல் இப்போ படர்தாமரை தொற்று நம்மளுக்கு வந்துருச்சு, ட்ரீட்மெண்ட்டு இப்போ ஆயின்மெண்ட்டு மாத்திரை இதெல்லாம் விட்டுட்டு எதெல்லாம் பண்ணலாம் எதெல்லாம் பண்ணக்கூடாது. ஸோ இதெல்லாம் பேஷண்ட்ஸ்க்கு காமனாக நாங்கள் சொல்றது தான். எதெல்லாம் பண்ணலாம் அப்படின்னா நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி கண்டிப்பா தோலை வந்து ட்ரையா வச்சுக்கணும், அதாவது ஈரத்தன்மை இல்லாம இருக்கணும். ஸோ அதுக்கு என்னெல்லாம் பண்ணணும்னா, இப்போ வெயில் காலத்துல 2 டைம் குளிச்சிக்கணும், முடிஞ்ச அளவுக்கு காட்டன் ட்ரெஸ்ஸே போடணும், லெகின்ஸு, ஜீனு, ட்ராக்கு, அப்புறம் இந்த சிந்தட்டிக் நைலான் மெட்டீரியல் அதெல்லாம் வந்து மேக்சிமம் அவாய்ட் பண்ணிடணும். இப்போ 2 வேளை குளிக்கிறதை தாண்டி ஏதாச்சும் வெயில்ல போயிட்டு வந்தோம், நல்லா வேர்த்து இருக்கு அப்படின்னா அதோட இருக்காம எக்ஸ்ட்ரா ஒரு முறை குளிச்சுக்கிட்டா கூட ஒன்றும் தப்பு கிடையாது. குளிச்சுட்டு ட்ரெஸ் எல்லாம் மாத்திடணும். திருப்பி அந்த வேர்வை தன்மை இருக்கிற ஈரமான துணியை போட்டீங்கன்னா உங்களுக்கு பூஞ்சை தொற்று பரவதான் செய்யும். என்னதான் ஆயின்மெண்ட் மாத்திரை போட்டனாலும் அந்த ஈரம் வந்து அதுக்கு ஒரு சாப்பாடு மாதிரி அது பரவிட்டே தான் இருக்கும். ஸோ அதுக்கப்புறம் வந்து ஆல்ரெடி சொன்ன மாதிரி கொடுத்த ஆயின்மெண்ட்டையும் மாத்திரையும் கரெக்டான டைமுக்கு கரெக்டான டோசேஜ்க்கு, இப்போ 2 மாத்திரை சொல்றாங்க, சாப்பிட்ட உடனே போட சொல்றாங்கன்னா அதை கரெக்டாக ஃபாலோ பண்ணணும். சில பேர் வந்து டோசேஜ் ஜாஸ்தியா இருக்குமோ, அதனால நம்மளுக்கு வந்து வேற பிரச்சனை வந்துருமோ, சரி நம்மள ஒரு மாத்திரையா குறைச்சி போட்டு பார்க்கலாம் அப்படிங்கிற தவறுகள்லாம் செய்யக்கூடாது. ஸோ அதே மாதிரி இப்போ ஒரு மாசத்துக்கு மாத்திரை கொடுத்து அனுப்பிச்சிருக்கிறாங்க அப்படின்னா 3 வாரத்துல ஓரளவுக்கு சுமார் ஆயிடுச்சு அப்படின்னா அதோட நிறுத்தக்கூடாது. இப்போ நிறைய பேர் என்ன பண்ணிடுறாங்க அப்படின்னா மெயினா படர்தாமரையோட காமன் கம்ப்ளைண்ட் என்னன்னா நமைச்சல் தான். ஸோ அது எப்படி தெனவு, அந்த இச்சிங் இந்த மாதிரி சொல்றதுதான் அந்த மெயின் கம்ப்ளைண்ட். ஸோ ஒரு 3 வாரத்துல வந்து 4 வாரத்துல அது சுமாரானதும் சரி நம்மளுக்கு படர்தாமரை சரி ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் அதை நிறுத்திடுறாங்க. அந்த தவறை நம்ம பண்ணக்கூடாது. டாக்டர்ஸ் எப்போ நிறுத்த சொல்றாங்களோ ட்ரீட்மெண்ட்டை அப்போ நிறுத்திக்கணும். ஸோ அப்புறம் எதெல்லாம் பண்ணக்கூடாதுன்னா காமனாக சொன்ன மாதிரி இந்த மாதிரி மெடிக்கல் ஷாப்ல போய் ஆயின்மெண்ட் வாங்க போடக்கூடாது. அப்படி போறதுனால என்ன வரும் அப்படிங்கிறத நான் ஆல்ரெடி சொன்னேன். இன்னொரு பிரச்சனை என்ன, ஸ்டீராய்டு ஆயின்மெண்ட் போட போட தோலோட திக்னஸ் ரொம்ப சின்னதாயிடும், அதோட சைடு எஃபெக்ட்ஸ் எல்லாம் இருக்கும். ஸ்டீராய்ட்ஸ் வந்து ட்ரீட்மெண்ட் தான், பட் பூஞ்சை தொற்றுக்கு அது ட்ரீட்மெண்ட் கிடையாது. அது எதுக்கு கொடுக்கணுமோ டாக்டர்ஸ் கன்சல்ட் பண்ணிட்டு எவ்வளோ நாள் போட சொல்றாங்களோ அந்த மாதிரி போடணும். நீங்களா மெடிக்கல் ஷாப்ல வாங்கி போடக்கூடாது. இப்போ ஸ்டீராய்டு போடுறதுனால தோல் வந்து தின்னாயிடும்னு சொன்னேன் இல்லையா? ஸோ அதுக்கு ட்ரீட்மெண்ட் வந்து மாத்திரை ஆயின்மெண்ட்னால பண்ண முடியாது, லேசர்ஸ் அந்த மாதிரி வேற வேற ப்ரொசீஜர்ஸ் வரும். ஸோ உங்க சைட்ல இருந்து உங்களுக்கு தான் அது பிரச்சனை ஆயிடும். ஸோ கண்டிப்பா அது போடக்கூடாது. ரெண்டாவது என்னன்னா அந்த நமைச்சல் வந்து சுடு தண்ணி நிறைய பேர் எடுத்து ஊத்திக்கிறாங்க. ஸோ சுடு தண்ணி ஊத்துனா என்ன ஆகும்னு நினைக்கிறாங்க அப்படின்னா நமைச்சல் வந்து நம்மளுக்கு வந்து குறைஞ்சிரும், அப்போதைக்கு சரியாகுது இல்லையா? ஸோ அப்போ அது ட்ரீட்மெண்ட் நினைக்கிறாங்க. சுடு தண்ணி ஊத்த ஊத்த என்ன ஆகும் அப்படின்னா ஸ்கின் வந்து ரொம்ப வந்து டேமேஜ் ஆக ஆரம்பிச்சிடும். ஸோ அது பண்ணக்கூடாது. அப்புறம் டெட்டால் கண்டிப்பா யூஸ் பண்ணக்கூடாது. மஞ்சள், சந்தனம், வேப்பலை, அந்த வேற எதுவும் இலையை அரைச்சி போடுறது அந்த மாதிரிலாம் எதுவுமே பண்ணக்கூடாது. அந்த குளிக்கிறப்ப நார் போடுறது அது பண்ணக்கூடாது. ஸோ இதெல்லாம் பண்ணக்கூடாதது. மற்றபடி ட்ரீட்மெண்ட் வந்து கண்டினியூ பண்ணிக்கணும். என்னோட டாக் முடிஞ்சிருச்சு. வேற ஏதாவது கொஸ்டின்ஸ் இருந்தா கேளுங்க.
Thank you. ஆக்சுவலா வந்து நிறைய விஷயம் ஷேர் பண்ணியிருந்தீங்க. இந்த ஃபங்கல் இன்ஃபெக்ஷனுக்கும் பட் வந்து ஃபங்கல் இன்ஃபெக்ஷன் வந்து எந்த ஏஜ்ல இருந்து வரும்? ஆக்சுவலா ஏஜ் லிமிட் என்ன இருக்கு?
ஓகே, அதாவது ஏஜ் லிமிட் எதுவுமே கிடையாது. நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி இது தோலை பாதிக்கிறது, நகம் முடிய கூட பாதிக்கும். பிறந்த குழந்தையில இருந்து வயசானவங்க வரைக்கும் யாருக்குனாலும் வரலாம்.
அதுக்கு ரெமெடி இப்போ வீட்ல இருந்தே சரி பண்ணணும் அப்படின்றத வந்து நீங்க எது வந்து சொல்லலாம் ஆக்சுவலா?
இல்ல, ஆக்சுவலா அந்த மாதிரி எதுவுமே கிடையாது. என்ன ஆகும் அப்படின்னா, க்ரீமோ மாத்திரையோ வந்து சில பேர் கேட்பாங்க, என் ஃபேமிலியில என்னோட ஹஸ்பண்ட்க்கு என் பசங்களுக்கு இதே மாதிரி தான் இருக்கு மேடம், நீங்க ஏதாவது கொடுக்குறீங்களா அப்படின்னு சொல்லி கேட்பாங்க. அது ஆக்சுவலா அந்த மாதிரி கொடுக்க முடியாது. ஏன்னா அதோட வீரியம் எந்த மாதிரி இருக்குன்னு பார்த்துட்டு தான் அதுக்கு என்ன மாத்திரை தேவைப்படும், என்ன ஆயின்மெண்ட் தேவைப்படும், வேற ஏதாவது அடிஷ்னலா தேவைப்படுதாங்கிறதும் பார்க்கணும். ஒரு பேஷண்ட்டுக்கு கொடுக்கறதே இன்னொரு பேஷண்ட்டுக்கும் அப்படியே ரிப்பீட் பண்ண முடியாது. ஸோ ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் பார்க்கணும், நேர்ல பார்த்தாதான் அதுக்கு அடுத்த ட்ரீட்மெண்ட் வந்து நம்ம போக முடியும். ஸோ பார்க்காம வீட்லயே வந்து பண்ற மாதிரி ட்ரீட்மெண்ட் வந்து பூஞ்சை தொற்றுக்கு இல்லை. அண்ட் இன்னொரு விஷயம் என்னன்னா, நான் இப்ப சொன்னேன் இல்லையா, ஈரம் தங்காம பாத்துக்கிறது. நிறைய பேர் பண்ற இன்னொரு மிஸ்டேக் என்னன்னா, இப்போ நான் பேசினதே வச்சு மேபி சில பேர் வந்து பூஞ்சை தொற்று வந்தவங்க நம்ம இப்போ ஈரம் இல்லாம பாத்துக்கிட்டா நம்மளுக்கு சரியாயிருங்கிறது நினைச்சிடக்கூடாது. ஒன்ஸ் வந்துருச்சுன்னா அதுக்கான ட்ரீட்மெண்ட் எடுத்துட்டு அதோட சேர்த்து ஈரம் தங்காம பாத்துக்கிட்டீங்கன்னா சீக்கிரமாவும் குணமாவும் திருப்பி வராமையும் பாத்துக்கலாம். அண்ட் வராம இருக்கிறதுக்கு தான் அந்த ஸ்கின்னை வந்து ட்ரையா வச்சுக்கிறது. ஸோ வீட்லயே நம்ம ட்ரீட்மெண்ட் பாக்குறதுக்கு வந்து எதுவுமே கிடையாது.
இப்போ பூஞ்சை தொற்று வருது அப்படின்னும் போது Fungal Infection வந்தா நான்வெஜ் வந்து எத்தனை மாசம் சாப்பிடாம இருக்கலாம்? நான்வெஜ்ஜுக்கு இருக்க சம்மந்தம் கிடையாதுங்களா?
ஓகே, அது நானே ஆக்சுவலா கிளாரிஃபை பண்ணணும்னு நினைச்சேன். ஃபுட்டுக்கும் இந்த படர்தாமரை இன்ஃபெக்ஷனுக்கும் 100% எந்த கனெக்ஷனுமே கிடையாது. பட் நிறைய என்னன்னா, நான் பேஷண்ட் சைட்ல இருந்தே நிறைய என்ன ஃபீட்பேக் எடுக்கிறேன் அப்படின்னா, இந்த நான்வெஜ், கத்திரிக்காய், இந்த சூடான ஐட்டம்லாம் சாப்பிட்றப்ப எனக்கு நமைச்சல் வருது மேடம், அதனால ஒரு வருஷம் 2 வருஷமாவே நான் இது சாப்பிட்றதே இல்லை அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. பட் ஆனா வந்து பேஷண்ட்டை கன்வின்ஸ் பண்ணி நீங்க சாப்பிடுங்கன்னு சொன்னா கூட நிறைய பேர் ஆக்சுவலா பயப்படுறாங்க. நீங்க சாப்பிடலாம், தாராளமா சாப்பிடலாம். உங்களுக்கு அப்படி டவுட் இருந்துச்சு அப்படின்னா நீங்க ட்ரீட்மெண்ட் ஸ்டார்ட் பண்ணி, ஆக்சுவல் ட்ரீட்மெண்ட் மாத்திரை ஆயின்மெண்ட் எல்லாமே ஸ்டார்ட் பண்ணி ஒரு 2 வாரம் 3 வாரத்துல கண்ட்ரோல் ஆனதுக்கு அப்புறம் ஃபுட்டு நல்லா எடுத்து பாருங்களேன், ஒண்ணுமே பிரச்சனை இருக்காது. நான்வெஜ் சாப்பிட்டீங்கனாலும் அது வந்து உங்களுக்கு வந்து பரவாது. ஏன்னா நான்வெஜ்னால அது பரவக்கூடியது கிடையாது, சாப்பாடு அலர்ஜி கிடையாது, அது வந்து இன்ஃபெக்ஷன், தோலை பாதிக்கக்கூடிய இன்ஃபெக்ஷன். தோலை தாண்டி அது ரத்தத்துக்கு போகவே போகாது. நிறைய பேர் வந்து நிறைய இன்வெஸ்டிகேஷன்ஸ் எல்லாம் பண்ணிட்டு வருவாங்க, அதெல்லாம் ஆக்சுவலா தேவையே கிடையாது. மேக்சிமம் சுகர் பண்ணலாம். அண்ட் இன்னொன்னு வந்து பேஷண்ட் கண்டிஷன் பார்த்து அடிஷ்னலா வேற எதுவும் தேவைப்படுறது இருந்தா பண்ணலாம். பூஞ்சை தொற்றுக்கு அது வந்து தோலை தாண்டி ரத்தத்துக்கு போகாததுனால சாப்பாட்டுக்கும் இதுக்கும் எந்த சம்பந்தமுமே கிடையாது.
இப்போ பிரஸ்ட் மில்க் கொடுக்குறாங்க, இப்போ மதருக்கு வந்து Fungal Infection இருக்கு அப்படின்னும் போது வந்து பேபிக்கு வந்து ஃபீட் பண்ணலாமா? கமெண்ட் பண்ணியிருக்காங்க.
இல்ல, அது வந்து தாராளமா ஃபீட் பண்ணலாம். அம்மாக்கு பூஞ்சை தொற்று இருக்குன்னா அவங்க ஃபீட் பண்ணிட்டு இருக்கிறாங்க அப்படின்னா அந்த டைம்ல எந்த ஆயின்மெண்ட்டும் எந்த மாத்திரையும் சேஃபோ அதுதான் டாக்டர்ஸ் கொடுப்பாங்க. ஸோ எல்லா மாத்திரையுமே வந்து பிரெஸ்ட் ஃபீடிங் அப்போ கொடுக்கக்கூடாது, எந்த ஆயின்மெண்ட்டுமே பிரெஸ்ட் ஃபீடிங் அப்போ கொடுக்கக்கூடாதுன்னு கிடையாது. அப்போ வந்து பால் கொடுக்குற அம்மாவுக்கு வந்து ட்ரீட்மெண்ட்டே இல்லாத மாதிரி ஆயிரும் இல்லையா? சில விஷயங்கள் வந்து குழந்தைக்கு பால் மூலியமா போனாலும் ஒன்றும் பிரச்சனை இல்லைங்கிறது நிறைய ஸ்டடீஸ் ரிசர்ச் மூலியமா வந்து நம்ம ப்ரூவ் பண்ணியிருக்கோம். அதை வச்சு நம்ம வந்து ட்ரீட்மெண்ட் கொடுக்கலாம். அதே மாதிரிதான் ப்ரெக்னன்சில. ஆக்சுவலா ப்ரெக்னன்சில வந்து மோஸ்ட்லி நாங்கள் முடிஞ்ச அளவுக்கு மாத்திரை அவாய்ட் பண்ணிடுவோம், ஆயின்மெண்ட் மட்டும்தான் போட சொல்லுவோம். ரொம்ப சிவியரா இருக்குன்னா அதுக்கு நிறைய ஆயின்மெண்ட்ஸ், லோஷன்ஸ் அந்த மாதிரி இருக்கு. டெலிவரிக்கு அப்புறம் மாத்திரை ஸ்டார்ட் பண்ணிக்கலாமாங்கிறத ப்ராப்பர் கவுன்சிலிங் கொடுத்து ப்ரெக்னென்ட் மதர்ஸ், அதாவது கர்ப்பிணி பெண்களுக்கு நம்ம வந்து ஒரு கவுன்சிலிங் கொடுக்கணும்.
ஜான் சார், உங்களுக்கு என்ன கேள்வி இருக்கா? லைவ்ல இருக்கீங்களா ஜான் சார்? மேடம், இப்போ குழந்தைங்களுக்கு வந்து இப்போ ஒருத்தவங்க கமெண்ட் பண்ணியிருக்காங்க, இப்போ பூஞ்சை தொற்று வருது, இப்போ மண்ணில் விளையாடுறாங்க, ஸ்கூல்ஸ் போறாங்க, பட் அவங்க ட்ரெஸ்ஸு இப்போ திருப்பி வந்து வாஷ் பண்றாங்கன்னும் போது வந்து ஒரே வாஷ்ல வந்து இப்போ மொத்தமா போட்டு துவைக்கலாமா? வாஷிங் மிஷின் தனித்தனியா இருக்காக போட்டு நம்ம வாஷ் பண்ணணுமா? இப்போ Fungal Infection இருக்கு அப்படின்னும் போது வந்து.
ஓகே, இப்போ வந்து வீட்டுல ஃபேமிலியில யாருக்காச்சும் ஒருத்தங்களுக்கு Fungal Infection இருக்கு, மத்தவங்க யாருக்குமே இல்லை அப்படின்னா பெட்டர் அவங்களோட பிலாங்கிங்ஸ் எல்லாமே, லைக் இவங்க கேட்ட மாதிரி துணி துவைக்கிறது கூட தனியாவே வச்சு துவைச்சிக்கிறது பெட்டர். ஏன்னா ஒருத்தங்கிட்ட இருந்து இன்னொருத்தங்களுக்கு பரவும் இல்லையா? ஸோ அது வந்து எது மூலியமாவும் பரவலாம். So soap, towel, bedsheet, bed spread, dress போட்டுக்கிறது, துவைக்கிறது எல்லாமே தனியா வந்து அன்டில், அதாவது அவங்களுக்கு ட்ரீட்மெண்ட் வந்து கொடுத்து முடிக்கிற வரைக்கும், அவங்களுக்கு சரியாகிற வரைக்கும் தனியா வச்சிருந்தா போதும். அதுக்கப்புறமே தனியா யூஸ் பண்ணணுங்கிற அவசியம் கிடையாது. அதுக்கப்புறம் மிக்ஸ் பண்ணிக்கலாம். இது மத்தவங்களுக்கு போகக்கூடாது அப்படிங்கிறதுனால பண்ற ப்ரிவென்டிவ் மெஷர்ஸ்.
சார் வணக்கம் சார். நான் பெஞ்சமின் பேசுகிறேன். இது ட்ராவலில் இருக்கேன் சார். அதனால கொஞ்சம் நீங்கள் அவங்க பேசுகிறத மட்டும் தான் கேட்டுக்கிட்டு இருக்கேன். எனக்கு கேள்வி கேட்க முடியல. Sorry sir. Thank you sir. Right sir.
Thank you, thank you madam. இப்போ ஃபங்கல் இன்ஃபெக்ஷனோட சிம்டம்ஸ், இப்போ சிம்பிளா நம்ம சிம்டம்ஸ் கண்டுபிடிக்கணும் அப்படின்னா இது Fungal Infection அப்படின்றத வந்து நம்ம எப்படி கண்டுபிடிக்கலாம்? இப்போ வந்து பாடியில வந்து ரேஷியஸ் இருக்கு, இது Fungal Infection அப்படின்னு நம்ம கண்டுபிடிச்சு அதுக்கு மெடிசன் எடுக்கணும்னா நம்ம டாக்டர் அந்த இதுதான் Fungal Infection நம்ம எப்படி கண்டுபிடிக்க முடியும்னு கேட்கறாங்க ஆக்சுவலா.
ஆக்சுவலா வந்து ஃபங்கல் இன்ஃபெக்ஷன்ங்கிறது வந்து இப்படிதான் இருக்கும் அப்படிங்கிறத ஒரு ஸ்டேட்மெண்ட்ல வந்து நம்ம எக்ஸ்பிளைன் பண்ண முடியாது. வித்தியாச வித்தியாசமா வரும். முதல்ல சொன்ன மாதிரி அது தோலையும் பாதிக்கும், நகமும் பாதிக்கும், முடியும் பாதிக்கும். தோல்ல பாத்தீங்கன்னா அது வந்து காமனா ஸ்கின் ரேஷ், அவ்வளவுதான். ஸ்கின் ரேஷ்ன்னு சொல்லிட்டு அது கீழே ஒரு 1000, 2000, நியர்லி 10,000 கண்டிஷன்ஸ் கூட இருக்கு. காமனா வந்து சொல்லணும்னா பல பூஞ்சை தொற்று வந்து நமைச்சலோட தான் வரும். அந்த தெனவு நமைச்சல்னு சொல்றோம் இல்லையா, அதோட தான் வரும். பட் இப்போ வந்து என்ன ஆயிடுச்சு அப்படின்னா, நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி ஆயின்மெண்ட், இந்த ஸ்டீராய்ட் பேஸ்டு ஆயின்மெண்ட் போட்டு போட்டு சில பேருக்கு நமைச்சலே இல்லாம இருக்கு. அந்த டைம்ல என்ன ஆகும் அப்படின்னா பயாப்சி பண்ணி கண்டுபிடிக்கிற அளவுக்கு கூட ஜாஸ்தி கஷ்டமாயிடுது. ஸோ வீட்லயே இது கடிதான், இது படர்தாமரை தான் அப்படின்னு சொல்லி கண்டுபிடிக்கிறது வந்து அவ்வளோ ஈஸியான இது கிடையாது. ஏதோ ஒரு ஸ்கின் ரேஷ் இருக்கு அப்படின்னா பெட்டர் கன்சல்ட் அ டாக்டர், அதுதான் வந்து பெஸ்ட் திங் டு டூ. பக்கத்துல வந்து யாருக்கோ இருந்துச்சு, அவங்களுக்கு இந்த க்ரீம் போட்டு சரியாச்சு அப்படின்னு சொல்லிட்டு அந்த க்ரீமை நம்ம ட்ரை பண்றது, இல்லைன்னா வந்து நம்மளுக்கே வந்து முன்னாடி வந்து ஒரு இன்ஃபெக்ஷன் வந்திருக்கு, ஒரு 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 வருஷத்துக்கு அப்புறம் வந்து இன்னொரு இன்ஃபெக்ஷன் வருது, அந்த பழைய க்ரீமே யூஸ் பண்ணலாம் அப்படிங்கிறதெல்லாம் பண்ணக்கூடாது. ஏன்னா இதுல வந்து இப்போ சேமாவே இருக்கலாம், அது தப்பு கிடையாது. பட் டிஃப்ரெண்டா இருந்து தப்பான க்ரீம் எல்லாம் போட்டோம்னா ஸோ அப்போ அது வந்து நம்மளுக்கு வந்து நல்லது இருக்காது இல்லையா? ஸோ அதனால பெட்டர் அந்த மாதிரி விஷயங்கள் அவாய்ட் பண்ணிக்கணும். நம்மளுக்கு தெரியாத விஷயங்களை கன்சல்ட் பண்ணி பண்றதுதான் நல்லது.
பரமானந்தம் சார், நீங்க என்ன டவுட் இருக்குங்களா? ஃபங்கல் இன்ஃபெக்ஷனை பத்தி கிளாஸ் எடுத்துட்டு இருக்கோம். உங்களுக்கு என்ன இப்போ ஜாயின் பண்ணீங்க? மேடம், ஆக்சுவலா வந்து இந்த மாதிரி நிறைய விஷயத்த வந்து நம்ம பேசும்போது ஆக்சுவலா இந்த வெயில் காலத்துல வந்து அதிகமா இருக்குது. வெயில் காலத்துல நம்ம ப்ரிகாஷன் அப்படின்றத வந்து இந்த ஃபங்கல் இன்ஃபெக்ஷன்ல வந்து தான் நம்ம எப்படி ப்ரிகாஷனா இருக்க முடியும்? ப்ரிகாஷன் என்ன சொல்ல முடியும்?
புரியல சார், என்ன கேக்குறீங்க? ப்ரிவென்டிவ் மெஷர்ஸ் என்னன்னு கேக்குறீங்களா?
ஆமா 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 ஆமா.
ஓகே, அது வந்து நான் ஃபர்ஸ்ட் டாக்ல ஸ்டார்ட் பண்றப்பவே சொன்னதுதான். என்ன காரணங்களோ அது வந்து நம்ம வராம பாத்துக்கணும். ஸோ மெயினா வந்து ஸ்கின்னை ட்ரையா வச்சுக்கணும். ட்ரை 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 அது இருந்துச்சுன்னா Fungal Infection நம்மளுக்கு நல்லா வராத மாதிரி பாத்துக்கலாம். அண்டு சில பேருக்கு தோணும், அண்டு நம்ம ரெண்டு வேளை குளிக்கிறோம், நம்ம கூட இருக்கிறவங்க ஒரு வேளை தான் குளிக்கிறோம், நம்மளுக்கு தொற்று வந்துருச்சு அவனுக்கு வரல இல்ல அவங்களுக்கு வரல அப்படின்னு யோசிக்கிறப்போ சின்ன மைனர் பர்சன்டேஜ் வந்து கொஞ்சம் நோய் எதிர்ப்பு சக்தியும் இருக்கு. ஸோ இப்போ அது பேஸ் பண்ணியும் வரும். பட் மோஸ்ட் காமனா வந்து முடிஞ்ச அளவுக்கு வேர்வை தங்காம பார்த்துக்கணும். ஈரத்துல வந்து துணி, அந்த ஈர துணியே போட்டுட்டு இருக்க கூடாது. ஸ்கின்னை ட்ரையா வச்சுக்கணும். பாத்ரூம் எல்லாம் போயிட்டு வந்தா எல்லா இடத்தையும் தொடச்சிட்டு தான் ட்ரெஸ் போட்டுக்கணும். ஏன்னா மோஸ்ட்லி வந்து அந்த தொடை சந்து, பின்னாடி உட்கார இடம், அந்த மாதிரி இடத்துல காமனா வந்து இன்ஃபெக்ஷன் வரும். ஸோ இப்போ அதெல்லாம் வந்து என்ன காரணம்னா பாத்ரூம் போனா அப்படியே வந்து நம்ம துடைக்காம ட்ரெஸ் போட்டுட்டு போறது. அந்த இப்போ நிறைய வந்து இப்போ லெக்கின்ஸு, ஜீனு, ட்ராக் அதெல்லாம் வந்து ரொம்ப காமனா யூஸ் பண்ண ஆரம்பிச்சதுனால அதெல்லாம் என்ன பண்ணும்னா வேர்வையை சுத்தமா உரியாது. காட்டன் ட்ரெஸ் உரியிற அளவுக்கு அதோட வேர்வை வந்து அப்சர்வ் பண்ற தன்மை கம்மி. ஸோ அப்போ அது ஸ்கின்லயே வேர்வை இருக்கிறப்போ அந்த ஃபங்கஸ் என்ன ஆகும்னா ஈஸியா வந்து ஸ்ப்ரெட் ஆக ஆரம்பிச்சிடும். ஸோ இப்போ ப்ரிவென்டிவ் மெஷர்ஸ்ல மெயினா வந்து வீட்டில் யாருக்காச்சும் இன்ஃபெக்ஷன் இருக்கு, கூட வேலை செய்யறவங்க யாருக்காச்சும் இருக்கு அப்படின்னா அவங்கள ஃபர்ஸ்ட் நீங்க ப்ராப்பரா ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கோங்கிறத நீங்க கவுன்சில் பண்ணணும். அந்த அது ட்ரீட்மெண்ட் முடிகிற வரைக்கும் கொஞ்சம் பிலாங்கிங்ஸ் யூஸ் பண்றதை அவாய்ட் பண்ணிக்கோங்க. தனியா வந்து அவங்களோட ட்ரெஸ்ஸஸ் எல்லாம் யூஸ் பண்ண சொல்லணும். அண்ட் ஃபோர்த் திங், நீங்க வந்து உங்களை வந்து ட்ரையா வச்சுக்கணும்.
இப்போ தலையில வந்து ஃபங்கல் இன்ஃபெக்ஷன் வருது இப்போ அப்படின்னா, அது நம்ம எப்படி இப்போ தலையில வந்து பொடுகுக்கும் ஃபங்கல் இன்ஃபெக்ஷன் டிஃப்ரெண்ட் உண்டு இல்ல? இப்போ டாக்டர் கன்சல்ட் பண்ணாதான் சொல்ல முடியுமா?
ஓகே. தலையில வந்து வர்றது வந்து பொடுகா ஃபங்கல் இன்ஃபெக்ஷனான்னு பார்க்கணும்னா கண்டிப்பா டெஸ்டிங் பண்ணணும். ஏன்னா உங்களுக்கு வந்து படர்தாமரை இன்ஃபெக்ஷன் தலையில முடி அஃபெக்ட் பண்றது வந்து ஒரு விதமான ஃபங்கல் இன்ஃபெக்ஷன். இந்த படர்தாமரை தொற்று அப்படியே வந்து பொடுகு மாதிரியே இருக்கும். அது டேண்ட்ரஃப் லைக் அப்படிங்கிற மாதிரி நாங்க படிப்போம். அது வந்து உங்களுக்கு வந்து கன்ஃபர்மேஷன் வந்து அதுல இருந்து ஸ்கேல்ஸ் அந்த செல்ஸ் இதெல்லாம் வருது இல்லையா, அதை எடுத்து நாங்க ஃபங்கஸ் இருக்கான்றதுல டெஸ்ட் பண்ணுவோம். ஸோ இன்னொரு காமன் என்னன்னா, முடியை அஃபெக்ட் பண்றது வந்து குழந்தைங்களுக்கு தான் காமனா வரும். பெரியவங்களுக்கு வர்றதுக்கான சான்சஸ் ரொம்ப கம்மி. ஏன்னா அந்த ஆயிலி செக்ரீஷன்ஸ் அதெல்லாம் வந்து குழந்தைங்களோட பெரியவங்களுக்கு ஜாஸ்தி இருக்கிறதுனால அந்த முகத்துல வந்து ஆயில் சுரக்குது, தலையில ஆயில் சுரக்குது இல்லையா, அதை பத்தி பேசுறேன். அது வந்து குழந்தைங்களை விட அடல்ட்டுக்கு நம்ம ஏஜ் குரூப்ஸ்க்கு கொஞ்சம் ஜாஸ்தியா இருக்கிறதுனால அது கொஞ்சம் படர்தாமரை தொற்றுல இருந்து நம்மளை கொஞ்சம் ப்ரொடெக்ட் பண்ணும். ஸோ அதனால குழந்தைங்களுக்கு ஈஸியா தலைமுடியில வந்துடும், பெரியவங்களுக்கு வராது. ஸோ இப்போ இது வந்து முடியை பாதிச்சிருக்கக்கூடிய படர்தாமரை தொற்றா இருக்கலாம்னு டவுட் வந்தாலே நாங்கள் ஃபர்ஸ்ட் டெஸ்டிங் பண்ணிடுவோம். பண்ணிட்டு தான் ட்ரீட்மெண்ட் பண்ணுவோம்.
மேடம் ஒரு டவுட்டு.
சொல்லுங்க சார்.
மேடம், ஒருத்தருக்கு வந்து ஜெனிட்டல் பார்ட்ல வந்து அல்சர் வருது, புண்ணு வருது.
ஓகே.
அவருக்கு உதடுல புண்ணு வருது.
உதட்லையும் வருதா?
உதடுல புண்ணு வருது.
ஓகே.
அது சிப்ளிஸ் சிம்டமா மேடம்? அது சிப்ளிஸ் சிம்டமா?
ஆக்சுவலா இது ரொம்ப ப்ராட் டேர்ம் சார். நேர்ல பார்க்காம அவரோட ஹிஸ்டரி கேட்காம நம்ம சொல்ல முடியாது. இது ஒரு பெரிய பெரிய சப்ஜெக்ட்.
ஆ சரிங்க மேடம்.
ஸோ பேஷண்ட்டை நேர்ல பார்க்காம சொல்ல முடியாது.
ஆ சரிங்க மேடம். சரி, okay madam, thank you madam. இல்லை மேடம், காமனாக வந்து இப்போ வந்து என்ன சொல்றேன்னா, இப்போ ரொமாட்டிக் ஆர்த்ரைட்டிஸ் ப்ராப்ளம் இருக்குல்ல, ரொமாட்டிக் ஃபீவர் வருது இல்லை,
ஓகே. ஆமா.
இப்போ ரொமாட்டிக் ஃபீவருக்கு வந்து சிம்டம் அது? அது பெரிய டாபிக் தான் மேடம்.
இல்ல இல்ல சார், ரொமாட்டிக் ஃபீவர்
இல்லை, அது பெரிய டாபிக் தான் மேடம்.
புரியல, என்ன சொல்றீங்க?
இல்லை மேடம், சாரி மேடம், அது பெரிய டாபிக், உங்களுக்கு தெரியுது ஒன்றும் கிடையாது. அதுவும் பெரிய டாபிக் தான். நான் அட்வொகேட் மேடம் கேட்குறேன், வேற ஒன்றும். Sorry madam.
Actually இல்ல டாபிக் வந்து மேடம் பேசுறது வந்து ஃபங்கல் இன்ஃபெக்ஷன் ஸ்கின் டிசீஸ் மட்டும் சார்.
இல்லை சார், இல்லை சார், நானும் அது ரிலேட்டடாக தான் சார் கேட்குறேன். நான் ரிலேட்டட் மேடம் தெரியுது, நான் ரிலேட்டடாக தான் கேட்குறேன். இப்போ வந்து சிப்ளிஸ் வந்து ஒன் ஆஃப் the viral இது விடல் டிசீஸ், பாலியல் வினை நோய் தெரியும் மேடம், தெரியும்.
ம்.
Sorry madam. அது வந்து அதோட சிம்டமாக கேட்குறேன். உதல்ல புண்ணு வரதும் இப்போ யூரினரி பார்ட்டில் அந்த பார்ட்டில் புண்ணு வரதும் அது ரெண்டு சேம் காசா இல்லை வேற ஒரு காரணம் மேடம்? அதுக்கு ஒரு கேட்குறேன் madam. Sorry madam.
Syphilis வந்து ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் அது வைரல் கிடையாது, அது பாக்டீரியல் கிருமி. அண்ட் private பார்ட்ஸ்ல புண்ணு வர்றது வந்து சிஃபிலிஸ் மட்டுமே காரணம் கிடையாது, நிறைய காரணம் இருக்கு.
Okay
ஸோ அதுதான் நம்ம பேஷண்ட் பார்க்காம ஹிஸ்ட்ரின்னு சொல்லுவோம் இல்லையா, அவங்களுக்கு வந்து எப்போ ஸ்டார்ட் ஆச்சு, எவ்வளோ நாள் இருக்கு, அதெல்லாம் செக் பண்ணாம பேஷண்ட்டை எக்ஸாமினேஷன் பண்ணாம நம்ம இது வந்து சொல்ல முடியாது.
okay, thank you madam, thank you madam.
Thank you.
Thank you. ஆக்சுவலா வந்து நிறைய விஷயம் ஷேர் பண்ணியிருந்தீங்க. ரொம்ப ரொம்ப thanks. ஆக்சுவலா வந்து ஏன்னா இந்த Fungal Infection வந்து இப்போ மோஸ்ட்லி இந்த வெயில் டைம்ல தான் அதிகமா இருக்கும். ஏன்னா வெட் டைமு ஆக்சுவலா வேர்வை அதிகமா இருக்கும். நம்ம துடைக்க மாட்டோம், குளிக்க மாட்டோம். வேர்வை உடம்புல நம்ம எங்கடா வெளியே போனாலும் வெட்டு வந்துட்டே இருக்கும். மேக்சிமம் வீட்டுக்கு வந்தா முடிஞ்ச அளவுக்கு உடம்பு வந்து க்ளீன் வாஷ் பண்ணிட்டு குளிச்சுட்டு வந்து தொடங்க. ஆக்சுவலா மேக்சிமம் வெளியே போறீங்க, வெயில்ல வந்து சுத்துறீங்க அப்படின்னா ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் ஆக்சுவலா நம்ம டீம்ல சொல்ல வேண்டியது என்னன்னா, வெயில்ல போறது பெரிய விஷயம் கிடையாது. ஆனா உடம்ப வந்து தொடைச்சா மட்டும்தான், அந்த வெட்டு தொடைக்கலன்னா Fungal Infection கண்டிப்பா உருவாகும். Thank you madam, நிறைய விஷயம் ஷேர் பண்ணியிருந்தீங்க. ஆனா ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டா முடிச்சிங்க. ரொம்ப ரொம்ப thanks. ஆக்சுவலா
Thank you, thank you, thank you.
Madam, final question madam.
ஆமா, ஆக்சுவலி நம்ம டிபேட் ஆக்சுவலி வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து 40 மினிட்ஸ் போற சப்ஜெக்டை வந்து சிம்பிளா ஆக்சுவலி எந்த அளவுக்கு சுருக்கி சொல்ல முடியுமோ அந்த அளவுக்கு சுருக்கி இருக்கீங்க. ஏன்னா வந்து ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டா கிறிஸ்பியா கொடுத்துருக்கீங்க ஆக்சுவலா கிளாஸ். ரொம்ப ரொம்ப நன்றி.
Thank you.
ஆக்சுவலி இதே மாதிரி வேற வேற டாபிக்ல வந்து ஸ்கின் டிசீஸ் ஓரியன்டா நீங்க கொடுக்கணும்னு நான் கேட்டுக்கிறேன்.
Bala sir.
Sure, sure.
Madam, ஒரு கொஸ்டின் Madam. Madam, ஃபைனல்
சொல்லுங்க,
கேளுங்க கேளுங்க.
ஒரு கொஸ்டின் மேடம்.
சொல்லுங்க.
மேடம், இப்போ நீங்க ரெஃபர் பண்றதா இருந்தா இப்போ ஸ்கின்னுக்கு வந்து எந்த சோப் ரெஃபர் பண்ணுவீங்க இப்போதைக்கு? இப்போ எக்ஸாம்பிள் லைஃப் பாய், அமாம், சிந்தால், எவ்வளோ சோப் இருக்கு. ஏதோ சோப் நம்ம ரெஃபர் பண்ண, எந்த சோப் ரெஃபர் பண்ணுவீங்க நீங்க?
ஆக்சுவலா பிராண்டை பத்தி பேசக்கூடாது. ஜென்ரலா நாங்க என்ன சொல்லுவோம் அப்படின்னா, சிந்தால் சோப்பு தான் வந்து நம்ம ஸ்கின் பிஹெச்சை ஓரளவுக்கு மேட்ச் பண்றது. அதாவது மருந்து சோப்பு நாங்க தருவோம் இல்லையா, இப்போ ஏதாச்சும் பிரச்சனை இருக்கு அப்படின்னா அவங்களுக்கு தரது வந்து வேற. ஜென்ரலா யூஸ் பண்றது வந்து கொஞ்சம் சிந்தால் அந்த மாதிரி போறப்ப பிஹெச் வந்து ஸ்கின் டோனுக்கு, ஸ்கின்னோட பிஹெச்க்கு கொஞ்சம் மேட்ச் ஆகும். ஸோ பெட்டர் அதை யூஸ் பண்ணிக்கலாம்னு சொல்லுவோம்.
Okay madam. Madam, இப்போ இன்னொன்று டவுட் மேடம், கேட்கலாமா?
சொல்லுங்க.
மேடம், இப்போ பிரைவேட் பார்ட்ல வந்து சோப் அப்ளை பண்ணலாமா மேடம்?
பண்ணலாம்,
Okay madam, thank you madam.
பண்ணலாம். Dettol சுடு தண்ணி அதெல்லாம் மட்டும் யூஸ் பண்ணக்கூடாது.
ஓ, டெட்டால் சுடுதண்ணி கூட யூஸ் பண்ணுறதுங்க.
ரொம்ப ஹாட் வாட்டர் போட்டீங்கன்னா ஸ்கின் டேமேஜ் ஆயிரும் இல்லையா? வெது வெது தண்ணி, லூக் வார்ம் வாட்டர்னு சொல்றது யூஸ் பண்ணிக்கலாம்.
Okay, thank you madam.
Thank you sir, thank you. ஆக்சுவலா வந்து thank you madam, நிறைய விஷயம் ஷேர் பண்ணியிருந்தீங்க. ரொம்ப ரொம்ப நன்றி.
Thank you.
நம்ம முடிச்சுக்கலாம் ஆக்சுவலா. ஏன்னா நிறைய விஷயம் ஷேர் பண்ணியிருந்தீங்க. பிராண்டை வந்து நம்ம பேசுற ஆப்ஷன் கிடையாது. ஏன்னா வந்து இதுவும் நம்ம சேனல் வந்து ட்ரஸ்ட் ரிலேட்டடா இருக்கும்போது நம்ம பிராண்டை வந்து மென்ஷன் பண்ணணுன்ற நோக்கம் கிடையாது. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் இந்த ரெக்கார்டிங் கேட்கறவங்க நாங்கள் பிராண்டை வந்து டேமேஜ் பண்ணணுன்ற அவசியம் கிடையாது. ஏன்னா மேடம் வந்து ஆக்சுவலி டாக்டரேட் முடிச்சு MBBS ஆக்சுவலா. ஏன்னா பிராண்டை பத்தி பேசவே கூடாது. ஆக்சுவலி டாக்டரேட்டோ ட்ரஸ்ட்ல இருக்கிறவங்களோ ஒரு அவேர்னஸ் கிளாஸ் கொடுக்குறவங்களோ, sorry, first of all brand நாங்க வந்து எங்கேயுமே மென்ஷன் பண்ணல. ஏன்னா இந்த ரெக்கார்டிங் இந்த வீடியோஸ் வந்து மோர் தென் வந்து நிறைய பேர் பார்ப்பீங்க. மோர் தென் ஒரு 25K மேல பார்க்கும்போது டெலிகிராம் ஸ்கைப்ல நாங்க வந்து பிராண்டை வந்து மென்ஷன் பண்ணல ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல்.
இந்த இது யூஸ் பண்ணா இதுக்கு வந்து சொல்யூஷன் உண்டு அப்படின்னு தான் சொல்றோம். தவிர பிராண்டை எக்காரணத்தை கூட நாங்கள் டேமேஜ் பண்ணணும். ஏன்னா இதுவே ஒரு பிரச்சனையா உருவாக்கிட்டு நம்ம பர்சனல் லைன்ல வருவாங்க. ஆக்சுவலா ஏன் இந்த பிராண்டை சொன்னீங்க, எதுக்கு இது பண்ணீங்க அப்படின்ட்டு. பிராண்டை நாங்க எதுவுமே மென்ஷன் பண்ணல.
Okay, sorry sir.
இல்ல ஆக்சுவலி இந்த மாதிரி வந்து இப்போ ரீசெண்டா வந்து நிறைய ஃபோன் கால் ஆக்சுவலி.
Sorry sorry madam sir.
ஏன்னா வந்து இப்போ கவர்மெண்ட்ல வந்து ரிஜிஸ்டர் பண்ணியிருக்கேன்னும் போது வந்து நம்ம ட்ரஸ்ட்லயோ நம்ம ஆடிட்டரோ நம்ம லாயர்ஸ் டீமோ சொல்றதுனா பிராண்டு இந்த மாதிரி விஷயத்தெல்லாம் கொஞ்சம் அவாய்ட் பண்ணீங்கன்னா கொஞ்சம் பெட்டரா இருக்கும்னு சொல்லியிருக்காங்க. Thank you madam, ரொம்ப ரொம்ப நன்றி.
Thank you, thank you,
ஃபியூச்சர்ல சந்திக்கலாம். Thank you.
thank you, thank you.